ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மேஷராசி பரணி நட்சத்திரம். பரணி தரணியை ஆளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகை ஆளக்கூடிய அளவிற்கு ஆளுமையும் அந்த பக்குவம் நல்ல திறன் படைத்தவர்களாக நிச்சயமாக இருப்பாங்க. அந்த நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு சுக்கிரனுடைய முதல் நட்சத்திரம், மேஷ ராசியில் உள்ள இரண்டாவது முழு நட்சத்திரமும் கூட. அதனால் இயல்பாக இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறப்பெடுத்தவர்கள் வாழ்க்கையில் அதீத ஆசைகளும் எண்ணங்களும் கொண்டிருப்பாங்க. அவங்களுடைய தேவைகளுக்கேற்ப வாழ்க்கையை வாழுவாங்க. அதாவது சில விஷயங்களில் தான் அனுபவிச்சதுக்கு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும்ன்ற எண்ணம், சேர்த்து வைக்கணுன்ற எண்ணம் இருந்தாலும் அதை செலவழிக்கணும், அதை அனுபவிக்கணும். ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு குண இயல்பு கிடையாது, அதை பயன்படுத்தி பார்க்கக்கூடிய அந்த குணம் கொண்டவர்கள். அதனால தான் இயல்பாக பரணி தரணியை ஆளும்ன்ற ஒரு பழமொழியே இருக்குது. ஏன்னா அவர்களுடைய அந்த ஆளுமையும் சரி, அவர்களுடைய அந்த குண இயல்பும் சரி, நல்ல மனம் படைத்தவர்கள், அன்புக்கு அடிமைகள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்க மீது அளவு கடந்த அன்பு, குண இயல்பு, நல்ல எண்ணங்கள், நல் ஒழுக்க சீலர்களாக இருப்பாங்க. ஒரு வகையில் வந்து சுக்கிரன் அப்படின்றவர் வந்து அசுரகுருவின் குரு, சரிங்களா? அசுரகுருன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கிரகத்தின் முதல் நட்சத்திரம் மேஷ ராசியில் உள்ள இரண்டாவது நட்சத்திரம் ஒரு முழு நட்சத்திரமும் கூட. அதனால் பலம் பொருந்தியவங்க. அந்த மேஷத்தில் தான் வந்து சூரியன் உச்சம் அடைகிறாரு. ஆளுமை இருக்கும், ஆளக்கூடிய குணம் இருக்கும், ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வது, நினைத்ததை நடத்தி முடிப்பதுன்னு கூட சொல்லலாம். சில விஷயங்களில் ஒரு குறிக்கோளாக செயல்பட்டாங்கன்னா அது வைராக்கியம் மிகுதியாக இருக்கும், தன்னம்பிக்கை மிகுதியாக இருக்கும், தைரியமாக செயல்படுவாங்க. அதீத யோகம் நிறைந்த ஒரு நட்சத்திரக்காரங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எவ்வளவு இறக்கங்கள் வந்தாலும் மீண்டும் அந்த ஏற்றத்தை, அவர்கள் நினைத்த இடத்தை அடையக்கூடிய அந்த குண இயல்பு, அந்த டேலண்ட் இவங்களுக்கு இருக்கும். எவ்வளோ சரிவுகள் இருந்தாலும், வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை கண்டாலும் அதை பண்ணிட்டு பெருசாக கவலைப்பட மாட்டாங்க. அதே சமயத்தில் அவர்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ கீழே வந்தாலும் ரிட்டன் மேலே வந்துடுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு வாளியில் உள்ள தண்ணீரில் ஒரு காற்று நிரப்பப்பட்ட பந்தை நீங்கள் எவ்வளோவுக்கு எவ்வளோ உள்ளே அழுத்துறீங்களோ அதை விடும்போது போனதை விட 2 மடங்கு வேகம் வெளியே வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி இவர்களுடைய வளர்ச்சி என்பது ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட எப்போவுமே மேல் நோக்கி வர விரும்புவாங்க, முன்னேறி இருக்க விரும்புவாங்க, முதன்மையை விரும்புவாங்க. எதுலுமே நம்பர் 1ல் இருக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கும், தைரியம் இருக்கும், வெற்றி பெறுவாங்க. அதாவது சொல்லி அடிக்கிறதுல கில்லின்னு சொல்லலாம். நினச்சதை முடிப்பாங்க, நினச்சதை நடத்துவாங்க, எதிர்பார்க்கக்கூடிய எல்லாமே இவர்களுக்கு கிடைக்கும். ஏற்றம் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு, அதீத யோகமும் ஏற்றமும் கண்டிப்பாக வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான பாதை கட்டாயமாக உண்டு. இவர்கள் நினைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் அதீத யோகத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக வாழ்க்கையில் அடைவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து கஷ்டத்தை அடைஞ்சாலும் கஷ்டத்திலிருந்து மீண்டு வெற்றியை அடையக்கூடிய அந்த குண இயல்பு சொல்லி செய்து காட்டக்கூடியதில் கில்லின்னு நான் தான் சொல்லிட்டேனே, அந்த அளவுக்கு பலம் பொருந்தியவர்கள். அதனால் பரணி தரணியை ஆளும் என்பது நிச்சயமாக உண்மைதான். இது எல்லாமே வந்து அவர்களுடைய மைண்ட் செட் பொறுத்து தான். அவங்க நினைக்கிறது நடத்துவாங்க. அவங்க நினைக்கிறது சிறிதளவு இருந்தால் அந்த சிறிதளவு, நினைப்பது பெரிதளவு இருந்தால் நிச்சயம் அந்த பெரிதளவு அடைவாங்க. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் உங்களுடைய சிந்தனையை எவ்வளவு பெருசாக கொண்டுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறலாம். உங்களுடைய எண்ணங்கள் சிறிதாக இருந்தால் அந்த சிறிது, உங்களுடைய எண்ணங்கள் பெரிதாக இருந்தால் அந்த பெரிய விஷயத்தை இலக்கை அடைய முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய எண்ணங்களை பெரிதாகவே வச்சுக்கோங்க. உங்களுடைய வெற்றியை நீங்கள் பெரிய அளவுக்கு யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக பெரிய அளவுக்கு இருக்கும். வாழ்க்கையில் எதை நினச்சி பெருசாக கவலைப்படாதீங்க. தன்னம்பிக்கையோடு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழக்கூடிய நபர்கள் நீங்கள் தான். அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஒரு ஷேர்.